திருச்சிற்றம்பலம். அச்சோப்பதிகம். முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அருவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர்பெருவாரச்சோவே நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனே சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்த எதுக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர்பெருவாரச்சோவே பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முலையார் போகத்தே மையலுற கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் மையன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. மண்ணதனில் பிறந்தேத்து மாண்டு விழ கடவேனே என்னமிலா அன்பருளே என ஆண்டிட்டு என்னையும் தன் சுண்ணவன் நீரு அணிவித்து தோய் நெறியே சேர்.
சிவனே போற்றி. முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காவிரி அந்த புனித தீர்த்த யாத்திரையாக கர்நாடகா மாநிலம் செல்கிறோம். மைசூர் மற்றும் காவிரி அடியார் பெருமக்கள் இங்கிருந்து சுமார் முப்பத்தி நான்கு அடியார்களும் மற்ற ஊர்களிலிருந்து மீத அடியார்களும் ஆக நாற்பத்தி எட்டு அடியார்கள் நாம் இப்பொழுது காவிரி புனித யாத்திரைக்காக சென்று கொண்டிருக்கிறோம். பெருமானுடைய பெருங்கருணையை வேண்டி மறையுடையாய் தோளுடையாய் பாடல் பாடியருளுமாறு முதல் பணுவல் மட்டும்.
மறையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறை உடையாய் பிஞ்சகனை என்று உனை நல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
நீல நினைந்தடியேன் என்று துவங்குகின்ற சுந்தர பெருமான் அத்தனையும் நமக்கு அட்டித்தர பணிய வேண்டும் என்று யாத்திரை சிறப்பாக அமைய நீல நினைந்தடியேன் முதல் பணுவல் பாடியருளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நீல நினைந்தடியே உன்னை நித்தலும் கைதொழுவே. வாடன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோளிலியம் பெருமான் கொன்றையூர் சில நெல் பெற்றேன். ஆளிலையம் பெருமான் அவை அட்டி தரபணியே, அவை அட்டி தரபணியே.
தென்னாடுடைய சிவனே போற்றி. அரசு பேருந்து ஒன்று தனியாக ஏற்பாடு செய்யப்பட்டு இப்பொழுது நாம் கர்நாடகா மாநிலம் பெங்களூர் நோக்கி பயணிக்க இருக்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி. பெங்களூர் கர்நாடகா என்றாலே பூக்களுக்கு பிரசித்தி பெற்ற இடம். இப்பொழுது பெங்களூரில் காலை நான்கு மணிக்கு வந்து இப்பொழுது மைசூர் அரசு கர்நாடகா அரசு பேருந்து. காவாய் கனகத்திரளே போற்றி. இப்பொழுது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்நாடகா மாநிலம் மைசூரில் இருக்கிறோம். இப்பொழுது சாமுண்டி ஈஸ்வரி ஆள்கின்ற மலையை நோக்கி இப்போ பயணம். அடியார் பெருமக்கள், இந்த பயணம் சிறப்பாக அமையும் பொருட்டு சொற்றுணை வேதியன் என்று துவங்குகின்ற முதல் பணுவல் நாவுக்கரசு பெருமான் அருளிய பயணம் இனிமையாக இருக்க நமக்கு கவசமாக ஐந்தெழுத்திருக்கும் வகையில் முதல் பணுவல் மட்டும் பாடி அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவர் பொற்றுணை விருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோ கடலில் பாய்ச்சினோர் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நற்றுணையாவது நமச்சிவாயவே.
அற்புதமாக சாமுண்டீஸ்வரி மலை திருக்கோயில் இறங்கி நாங்கள் இப்போது கோயில் தரிசனத்திற்காக இறங்கியிருக்கிறோம்.
சாமுண்டீஸ்வரி கோயில்.
சிவா சாமுண்டீஸ்வரி திருக்கோயிலுடைய வெளிப்புற தோற்றம். சிவாய நம, சிவாய நம. இப்பொழுது வரிசையில் சென்று கொண்டிருக்கிறோம் சாமுண்டி தரிசனம் செய்ய. நன்றாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை நம்ம பார்க்கிறோம். சிவா அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு இப்பொழுது வந்தோம். இங்கே லட்டு பிரசாத கவுண்டர் டிக்கெட் பெற்று லட்டு பிரசாதம் பெற்று கொண்டிருக்கின்றோம். தற்போது மைசூர் பேலஸ் அடியார் பெருமக்கள்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை நம்ம பார்க்குறோம். சாமுண்டீஸ்வரர் காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பிரியா சிவாய நம்ம தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். இப்போ பேலஸ் பேட்டரி வண்டியில் சுற்றி பார்த்துட்டு அந்த காட்சியை தான் பார்க்குறோம். அருமையாக இந்த மக்களை சந்திக்கும் கூடமாக அரசர் இந்த இடம் இருக்கிறது. பிரஜைகள்லாம் இந்த இடத்துல இருப்பாங்க. அங்கே அரச சமூகமெல்லாம் அங்கே இருந்து விழாக்காலங்களில் போட்டிகள் ஆட்சிகள் நடத்துவதெல்லாம் இந்த இடத்துல தான். இங்கே இதுக்கான ஒரு கோயில் ஒன்று இருக்கிறது. இது வந்து விட்டுணுவ வைஷ்ணவ தலமாக இருக்கிறது.
அற்புதமான முகப்பு தோற்றம், அற்புதமான வெளிப்புற தோற்றத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அரண்மனையுடைய வெளிப்புற தோற்றம். இந்த பக்கம் ஒரு கோயில் இருக்குது. ரெண்டு நுழைவாயிலுமே இரண்டு கோயில்கள் இருப்பதை பார்க்கிறோம். இந்த முகப்பில் அற்புதமான சிங்கமுக தோற்றங்களை எல்லாம் பதிச்சிருக்காங்க. அரண்மனைக்குள்ளே இதே தோற்றமுடைய சிங்கமுக தோற்றமுடைய உருவச்சிலை இருக்கிறது. இது தெரிகிறது நமக்கு. மைசூர் என்றாலே மலைப்பகுதி, சாமுண்டீஸ்வரி மலை தெரிகிறது நமக்கு. ஆமாம், முகப்பு தோற்றம். ஆங்காங்கே அந்த சிங்கமுக உருவம் வைக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீ புவனேஸ்வரி
ம் அந்த ராஜாவுக்கும் சிங்கமுகத்துக்கும் ஸ்ரீ புவனேஸ்வரி டெம்பிள் பார்க்குறோம். அரண்மனையை சுற்றி வருகிறோம். கிருஷ்ணதேவராயர் அரண்மனையுடைய பக்கவாட்டு தோற்றம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் பேட்டரி காரில் வந்து கொண்டிருக்கிறோம். அரண்மனையுடைய பின்பக்க தோற்றம், அரண்மனை மாடம், அரண்மனையுடைய மாடப்பகுதியை பார்க்கிறோம். லட்சுமி நாராயணசாமி டெம்பிள் அரண்மனைக்குள்ளே பார்க்கிறோம்.
அரண்மனை பார்வையிடுபவர்களுடைய எண்ணிக்கை என்று வேலை நாள் என்பதால் மிக குறைவாக இருப்பதாக தெரிகிறது. ஏன்னா நிறைய கூட்டம் இருக்கும். என்ட்ரி டிக்கெட்டு நூறுரூவாய்ன்னு நினைக்கிறேன். ரொம்ப அதிகம்தான். இருந்தாலும் இன்றைக்கு அரண்மனைக்குள்ளே இருக்கக்கூடிய சிறு சிறு வாணிபத்தலங்கள். இந்த பகுதியை நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். இந்த சைடு வந்ததில்லை. பேட்டரி வண்டியிலிருந்து இறங்கி அரண்மனையினுடைய நுழைவாயிலுக்கு செல்கிறோம். ஸ்ரீ நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயில், தென்காசி என்று இதை சொல்வார்கள். நஞ்சங்கோடு என்று பெயர். அடியார்கள் தரிசனம். ஈசனடி போற்றி, எந்தை அடி சேசனடி போற்றி, சிவன் சேவடி போ நேயத்தே நின்ற நடி போற்றி, மாய பிறப்பு போற்றி, சீர் பெருந்துரென்னும் தே நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானே சொல்லி திருவடிக்கு லிய பாட்டின் பொருள் சொல்லுவா செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பராத்துறை மேவிய பரனே போற்றி. நஞ்சங்கோடு அற்புதமான தென்காசி என்று சொல்லக்கூடிய கர்நாடக மாநில தலத்திலே இருக்கிறோம். காவாய் தலவிருட்சமாக வில்வ மரம். இன்றைய பிரதோஷ தினம் அற்புதமாக நம்ம ஊரில் அந்த இது சொல்லுவோமே, நம்ம பிரளயம் ஏற்படும் போது நந்தியம்பெருமான் உலகை காப்பதற்காக திரும்பி இருந்தது போல் நம்ம பெண்ணாடத்துலெல்லாம் அப்படி தான் இருப்பார். அதுபோல் இங்கேயும் சுவாமி திரும்பி இருக்கிறார்.
அப்படி பார்த்துருக்கிறாரு. அதான் எப்பவுமே.
தரிசனம் செய்துவிட்டு வந்து கொண்டிருக்கிறோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கபில நதி இங்கு தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது ஒரு புனித நீராக இங்கிருந்து தான் நமக்கு மேட்டூருக்கெல்லாம் தண்ணீர் வருகிறது. பாலாஜி டெம்பிள், அதை அடுத்து இருக்கக்கூடிய ஆசிரமம். இந்த ஆசிரமம் பாலாஜி டெம்பிள் வழியாக இருக்க வழி இருக்கிறது. இதை நம்ம பார்க்கிறோம். சிவா விஸ்வம் மியூசியம். கிளிகள் இங்கே நிறைய வளர்க்கப்படுகின்றன. மியூசியமாக இருக்கிறது. Bonsai garden. Siva. ஈட்டி மரத்திலிருந்து அம்மா ஒரு பழம் பறித்து வச்சுருக்காங்க. மேகத்திலிருந்து நம்ம வர்றதை பார்க்குறோம்.